ஹalleluya. கைகளை மேல உயர்த்தி சொல்லுவோம், நன்றி ஆண்டவரே, நன்றி. இந்த பலன் நிச்சயமாய் என் பலன் அல்ல. ஒரு ஜெபத்தோட கூட இந்த பலன் நிச்சயமாய் என், இன்னும் கொஞ்சம் சத்தமா, இந்த பலன், இந்த பலன் நிச்சயமாய் என் பலன் அல்ல. இந்த காரியங்கள் நிச்சயமா என்னாலே சாத்தியமல்ல. ஆண்டவரே, இந்த மாதத்தை உங்க கையில தர்ற ஆண்டவரே, இந்த மாதத்தை உங்க கையில தர்ற ஆண்டவரே, முழு பலத்தோடு சொல்லுவோம், இந்த காரியங்கள் நிச்சயமா என்னாலே சாத்தியமல்ல. திரும்ப திரும்ப சத்தமாய், இந்த காரியங்கள் நிச்சயமாய் என்னாலே சாத்தியமல்ல. இந்த பலன் நிச்சயமாய் என் பலன் அல்ல. இந்த பலன் நிச்சயமாய் என் பலன் அல்ல. என் பலவீனம் அதிகம், என் குறைவுகளோ ஏராளம். என் பலவீனத்தில் உம் கிருபை பூரணமாய் விளங்குது. என் சுகவீனத்தில் உம் கிருபை தாராளமாய் விளங்குது. என் பலவீனத்தில் உம் கிருபை பூரணமாய் விளங்குது. என் சுகவீனத்தில் உம் கிருபை தாராளமாய் விளங்குது. என் தேவனே, என் தேவனே, என் தேவனே. கைகளை உயர்த்தி என் தேவனே, என் தேவனே, என் தேவனே. எஸ், பிரைஸ். ஹalleluya, ஹalleluya. எல்லா மாதத்தை விட இந்த மாதம் தான் எனக்கு முன்பாக பெரிய சவால் காத்திருக்குது. நான் என்ன பண்ணுவேன்? என் பலத்தால் அது முடியாது ஆண்டவரே, என் திறமையினால் அது முடியாது ஆண்டவரே. ஆண்டவரே, நான் எத்தனை முயற்சி எடுத்தாலும் அது நடக்காது. ஆனால் இந்த மாதம் ஆண்டவருடைய பலத்தை நீங்க பாப்பீங்க, ஆண்டவருடைய கரத்தை நீங்க பாப்பீங்க. இந்த மாதம் ஆண்டவருடைய கரம் கரம் நமக்காக வழக்காடுகிறதை நாம் பார்ப்போம். கர்த்தராகிய ஆண்டவர் இன்றைக்கு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், இந்த மாதம் உன் பலவீனத்திலே கர்த்தருடைய பலன், ஆண்டவருடைய பலன், அந்த காரியத்தில் ஆண்டவருடைய பலன், அந்த பிரச்சனையில ஆண்டவருடைய பலன்.
அந்த சூழ்நிலையில ஆண்டவருடைய பலன் இதுவரையிலும் நடத்த முடியாம செய்ய முடியாம இருக்கிற அந்த காரியத்துல ஆண்டவருடைய பலன், ஆண்டவருடைய பலன். உங்க சமூகத்துல தாழ்த்துற ஆண்டவரே, உங்க பிரசன்னத்துல அப்படியே ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, இந்த மாதம் நீர் நடத்த போகிற வழிகளுக்காய் உமக்கு நன்றி, நன்றி. ஆமென். ஹல்லேலூயா.